திருச்சிற்றம்பலம். திருவாசகம். கீர்த்தி திரு அகவல். தூவண மேனி காட்டிய தொன்மையும் வாத ஊரினில் வந்து இனிது அருளி பாத சிலம்பொலி காட்டிய பண்பும் திருவார் பெருந்துறை செல்வனாகி கருவார் சோதியில் கரந்த கள்ளமும். இதன் பொருள், தூய்மையான அழகிய திருமேனியை பொன்னனையாள் என்பவளுக்கு காட்டிய பழைமையும் திருவாத ஊரில் எழுந்தருளி இனிய திருவருள் புரிந்து பாத சிலம்பு ஓசையை காட்டிய செயலும் அழகு நிறைந்த பெருந்துறைக்கு இறைவனாகி மேன்மை பொருந்திய ஒளியில் மறைந்த வஞ்சகமும். திருச்சிற்றம்பலம்.